அனைவருக்கும் அன்பான வணக்கம். மிக சிறப்பான முறையிலே ஐந்தாவது ஆண்டாக இன்று இங்கு நடைபெறுகின்ற புத்தக திருவிழாவின் தொடக்க விழாவின் தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களே, இங்கு வருகை தந்து வாழ்த்துரை வழங்கி நல்ல கருத்துக்களை எல்லாம் நமக்கு வழங்கி சென்றிருக்கின்ற பத்மஸ்ரீ ஐயா சிவசிதம்பரம் அவர்களே, பப்பாசியினுடைய தலைவர் காந்தி கண்ணதாசன் அவர்களே, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர்களே, இந்த அருமையான புத்தக திருவிழாவை பெரம்பலூரிலே நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற perambalur மக்கள் மன்ற மக்கள் பண்பாட்டு மன்ற பொறுப்பாளர்களே, perambalur மக்கள் சிந்தனை பேரவை பொறுப்பாளர்களே, இந்த இனிய நிகழ்வு நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். ஐந்தாவது இந்த புத்தக திருவிழா மிக சிறப்பாக இன்று இங்கு தொடங்கி இருக்கிறது. சிறப்பாக இங்கு நடைபெறுவதற்கு பல காரணங்கள் உண்டு. இதிலே முதன்மையாக அவர்கள் இங்கு பணியாற்றிய மக்கள் மாவட்ட ஆட்சியராக இருந்தவர்களை நாம் முதலிலே குறிப்பிடலாம். அடுத்து இன்று இங்கு துடிப்போடு செயலாற்றி அவர் காட்டிய வழியிலே இன்னும் வேகமாக செயல்பட்டு செயல்பாட்டினுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்துகின்ற மாவட்ட ஆட்சியர் ஒரு காரணம். அதற்கு அடுத்த முறையிலே பார்க்கின்ற பொழுது மக்கள், நீங்கள் இந்த வெற்றிக்கு காரணமாக அமைந்திருக்கிறீர்கள். ஆனால் இவற்றுக்கு பின்புலமாக இருப்பவர்கள் மூன்று பேர். முதலிலே இந்த பப்பாசி என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பினுடைய தலைவர் திருமிகு காந்தி கண்ணதாசன் அவர்கள்.
காந்தி கண்ணதாசன். காந்தியும் ஒரு எழுத்தாளர், கண்ணதாசனும் ஒரு எழுத்தாளர். இன்றளவிலே காந்தியினுடைய சுயசரிதை நூல் எப்படியெல்லாம் விற்பனையாகி கொண்டிருக்கிறது, எத்தனை பதிப்புகளில் அது வெளியாகி வந்திருக்கிறதை நாம் அறிவோம். அதே போல் கண்ணதாசன் அவர்கள், அவர்களுடைய நூல்கள். ஆக அந்த பெயரை உடையவர் இங்கு காரணமாக இருக்கிறார். அடுத்த நிலையிலே மக்கள் பண்பாட்டு மன்றம். பண்பாடு என்று சொன்னாலே மனதினுடைய மேன்மை. மனதினுடைய மேன்மையை சொல்லுவதுதான் பண்பாடு. அப்படிப்பட்ட பண்பாடு எப்போது அமையும் என்றால் அறிவுத்திறனால் அமையும். அந்த அறிவுத்திறன் எப்பொழுது வரும் என்றால் நூல்களை படிப்பதால் வரும். அறிவை வளர்க்கின்ற கருவியாக இருக்கின்ற நூல்கள். ஆகவே பண்பாடு ஒன்று வளர்கிறது என்றால் நூல்களும் காரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பண்பாட்டு மன்றம் ஒரு காரணம். இன்னொன்று மக்கள் சிந்தனை பேரவை. ஒரு நூல் உருவாகிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக இருப்பது சிந்தனை. சிந்தனை இல்லாமல் எழுத்து இல்லை, எழுத்து இல்லாமல் நூல் இல்லை. ஆகவே இங்கு பண்பாட்டு மன்றமும் இருக்கிறது, சிந்தனை பேரவையும் இருக்கிறது. இத்தோடு காந்தி கண்ணதாசனும் இருக்கிறார். அப்புறம் இந்த புத்தக திருவிழா வெற்றி பெறாமல் என்ன செய்யும்? ஆகவே இப்படிப்பட்ட நல்லவர்கள் மக்களுக்காக செய்கிறார்கள். இந்த நூல், இந்த புத்தக திருவிழா என்பது புத்தகங்களை உங்களுக்கு வாரி வழங்குகின்ற வாய்ப்பு. நீங்கள் பார்ப்பதற்கு, படிப்பதற்கு, நூல்களை வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை நல்குகின்ற ஒரு சிறந்த வாய்ப்பு தான் இந்த புத்தக திருவிழா. இதை நீங்கள் பயன்படுத்துகின்ற விதத்திலிருந்து அந்த பயன் யாருக்கு என்று நாம் சொல்லலாம். பொதுவாக அட்சய திருதியை என்று தங்கம் வாங்கினால் வளமாக இருக்கலாம் என்று சொல்வார்கள். அட்சய திருதியிலே பெண்களெல்லாம் மோதிக்கொண்டு ஒரு ரெண்டு கிராம்னாவது தங்கம் வாங்க வேண்டும் என்று மோதுவார்கள், அலைவார்கள். அந்த ரெண்டு கிராம் வாங்கிவிட்டால் அவர்களுக்கு வளம் வந்து விட்டது என்று பார்த்தால் யாருக்கு வளம் வரும்? விற்பவர்களுக்கு வளம் வரும். அதனால் அட்சய திருதியை வளம் தருகிறது ஒரு சிலருக்கு. ஆனால் புத்தக திருவிழா அப்படி அல்ல. நீங்கள் பணம் கொடுத்து அவர்கள் வளம் வருவதில்லை, அவர்கள் புத்தகத்தை வாங்கி நீங்கள் அறிவு வளம் பெறுகிறீர்கள்.
ஆகவே இப்படிப்பட்ட அந்த திருவிழாக்கள் தான் ஊரெங்கும் நடைபெற வேண்டும். ஏனென்றால் மக்களுடைய அறிவு வளர வளரதான் ஒரு சமுதாயம் மேம்பாடு அடையும். சமுதாயம் என்பது மனிதர்களை ஒருங்கிணைத்த ஒன்று. சமுதாயத்திலே மக்களுடைய மனநலன்கள் பல்வேறு விதமாக இருக்கும். அந்த மனநலன்களை எல்லாம் பக்குவப்படுத்தி பதப்படுத்தி ஒரு சமுதாயம் மேன்மை உற வேண்டும் என்று நினைப்பதை, அந்த எண்ணத்தை, சிந்தனையை தூண்டுவது நூல்கள். ஆகவே அப்படிப்பட்ட நூல்கள் இங்கு வரவேற்புரையாற்றிய அம்மையார் கூட குறிப்பிட்டார்கள், யோகாவை போல என்று. அதை தான் சொல்கிறார்கள். எப்படி உடலுக்கு அந்த உடற்பயிற்சி முக்கியமோ, மனதிற்கு யோகா கலை எப்படி முக்கியமோ, அதே போல் மனித வாழ்க்கைக்கு நூல்கள் முக்கியம் என்று சொல்கிறார்கள். அதே போல் இந்த நூல்கள் என்பதை ஒரு தெரப்பி என்று கூட சொல்கிறார்கள். இங்கு வருகை புரிந்து நம்மிடையே பாடல் பாடி நம்மை எல்லாம் மகிழ்வித்த டாக்டர் சிவசிதம்பரம் அவர்கள் மருத்துவர் உடல் நலனுக்கு, பாடகர் மனநலனுக்கு. ஆகவே மனநலன் உடல் நலன் ரெண்டிற்கும் அவர் ஒரு கருவியாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல்தான் நூல்களும் ஒரு தெரப்பியாக இருந்து நமது மனதையும் நமது அறிவையும் வளர்க்கின்ற ஒன்றாக அல்லது மனதை பக்குவப்படுத்த ஒன்றாக இருப்பதை நாம் அறிகிறோம். இன்னும் கூட சொல்வார்கள், படிப்பவர்கள் வாசிப்பவர்கள், ஒரு புத்தகத்தை வாசிப்பவர்கள், அந்த பழக்கத்தை உடையவர்கள் வாழ்க்கையிலே அவருடைய இறப்பு வரை ஆயிரம் முறை வாழ்கிறார்கள். ஆனால் நூலை படிக்காதவன் ஒரு முறைதான் வாழ்கிறான் என்று சொல்வார்கள். ஒரு நூலை படிக்கின்ற பொழுது அதிலே இருக்கின்ற கதாபாத்திரங்களாகவே நாம் ஆகிவிடுகின்ற நிலையெல்லாம் பார்க்கின்ற போது அப்படிப்பட்ட வாழ்க்கையும் நாம் வாழ்கிறோம். அதனால்தான் நூலை படிப்பவர்கள் ஆயிரம் வாழ்க்கையை வாழ்கிறார்கள், நூலை படிக்காதவன் இந்த உலகத்தில் ஒரு வாழ்க்கையை மட்டும் வாழ்கிறான் என்று சொல்கின்ற நிலையெல்லாம் பார்க்கிறோம். அதே போல் ஒரு நூலை படித்து விட்டால், அதை கையில் எடுத்து விட்டால் அதில் ஆழ்ந்து போகின்ற நிலையை பார்க்கிறோம். அப்படி ஆழ்ந்து போகின்ற பொழுது நம்மையே நாம் மறக்கின்றோம். அந்த நம்மையே நாம் மறக்கின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது இன்னொரு நிலையிலே நம்மையே நாம் உணர்கின்றோம், நம்மையே நாம் அறிகின்றோம் என்றுதான் பொருள். நம்மை நாம் அறிந்திருக்கின்றோமா என்று பார்த்தால், நான் யார் என்ற ஒரு கேள்வியை நீங்கள் உங்கள் முன் கேட்டு பாருங்கள். நீங்கள் யார் என்றால் உங்கள் பெயரா, பதவியா, உங்களுடைய வாழ்க்கையா? நான் யார் என்று இங்கு வந்து பேசுங்கள் என்று உங்களை அழைத்தால் ஐந்து நிமிடங்களுக்கு மேல் உங்களால் பேச முடியாது. உங்கள் பெயரை சொல்லலாம், புகழை சொல்லலாம், பதவியை சொல்லலாம்.
ஆனால் அடுத்தவர்களை பற்றி பேசுங்கள் என்று சொன்னால் ஒரு நாள் கூட பத்தாது நமக்கு. ஆகவே நமக்கு நாம் யார் என்று தெரியாது, நாம் எதற்காக வாழுகிறோம் என்று நமக்கு தெரியாது. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது, ஒரு இலக்கு இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. சிரிப்பது கூட காரணத்தோடு சிரித்தால்தான் அது சிரிப்பு. காரணம் இல்லாமல் சிரித்தால் அவனுக்கு வேறு பெயர். ஆகவே எல்லாவற்றுக்கும் காரணம் இருக்கிறது. ஆனால் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய காரணம் என்ன, நோக்கம் என்ன என்று நமக்கு தெரியுமா என்றால் தெரியாது. பிறந்து இருந்து இறப்பதுதான் வாழ்க்கையா? நான் பிறந்து விட்டேன், என்னை பெற்றோர்கள் வளர்த்தார்கள், படிக்க வைத்தார்கள், வேலைக்கு சென்றேன், திருமணமானது, குழந்தை பிறந்தது, குழந்தையை படிக்க வைத்தேன், அவனை வளர்த்தேன், அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன், அவனுக்கு கல்யாணம் பண்ணேன், அவன் குழந்தை பிறகு தாத்தா பாட்டி ஆகிட்டான். இதுதான் வாழ்க்கையா? நினைத்து பாருங்கள். இதை தாண்டி ஒன்று இருக்கும். எல்லாவற்றுக்கும் காரணம் இருக்கிறது. நாம் காலையிலே நடைபயிற்சி சென்றால் கூட அதற்கு ஒரு காரணம். ஒரு ஊருக்கு செல்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம். நீங்கள் எந்த செயலையும் காரணம் இல்லாமல் நோக்கம் இல்லாமல் செய்வதில்லை. ஆனால் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய காரணம் என்ன, நோக்கம் என்ன என்று தெரியாமலேயே இருப்பதால் தான் நான் யார் என்று எனக்கு தெரியாது, நான் எதற்காக வாழ்கிறேன் என்று எனக்கு தெரியாது. அப்பொழுது நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும், எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அதனால்தான் சொல்லுவார்கள், எந்த ஒரு மனிதனும் ஒரு மணி நேரம் கூட தொடர்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்று. இந்த நிமிடம் மகிழ்ச்சியாக இருப்பேன், அடுத்த நிமிடம் ஏதாவது செய்தி வரும், கலக்கம், வருத்தம், வேதனை. ஆனால் மனம் செம்மையாகிவிட்டால் எல்லாவற்றையும் சரியாக சமமாக பாவிக்கின்ற அந்த தன்மை, அதை ஏற்படுத்துவதுதான் நூல்கள் என்று சொல்கிறார்கள். நூல்களை படிப்பதால் நீங்கள் உங்களை மறந்து விடுகிறீர்கள், ஆழ்ந்து படிப்பதால் அதில் மறந்து விடுகிறீர்கள். ஆனால் அது உங்களுக்கு நீங்கள் யார் என்று உணர வைக்கிறது, அறிய வைக்கிறது என்று சொல்கின்ற நிலையும் பார்க்கலாம். ஆகவே ஒரு நூலை படித்தால் நம்மை நாம் அறிந்து கொள்கிறோம். நம்மை நாம் அறிந்ததால் பலவற்றை நாம் அறிந்து கொள்கிறோம். உங்களை நீங்கள் அறிந்து கொண்டால் நீங்கள் உலகத்தை அறிந்து கொள்வீர்கள். உங்களை நீங்கள் அறிந்து கொண்டால் அனைவரையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை தருவதுதான் நூல்கள். அதனால்தான் சொன்னார்கள், ஒரு நூலை படித்தால் தினமும் நடக்கின்ற அந்த மனதிலே அடைகின்ற தூசுகளை எல்லாம் அகற்றுகின்ற ஒரு அருமையான சாதனம் நூல்கள் என்று. ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதிலே வந்து அடைகின்ற மாசு, தூசுக்கள், எண்ணங்கள், அந்த எண்ணங்களை எல்லாம், மோசமான எண்ணங்களை எல்லாம் அகற்றுவது நூல். ஒரு நூலை படித்தாலே உங்களுக்கு அந்த மன மாசுகளெல்லாம் நீங்கிவிடும் என்று குறிப்பிடுவார்கள். அதே போல் இப்பொழுது இந்த நூலை வாசித்தாயா என்று கேட்டால் அதற்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை என்று சொல்லுகின்றதெல்லாம் ஒரு பேஷன். ஏதோ ரொம்ப பிஸியாக அவங்க இருக்கிறதாட்டம் சொல்லிட்டு நூலை படிப்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்லிக் கொள்பவர்கள் சில பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவர்களாகவே தேர்ந்தெடுத்த அறியாமையிலே வீழ்பவர்களாக இருக்கிறார்கள். அந்த அறியாமையிலே அவர்கள் சரண் புகுகிறார்கள். எந்த ஒன்றையும் நான் அறிந்து கொள்ள மாட்டேன் என்று அடம் பிடிக்கின்றவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள், நூலை படிக்காதவர்கள். ஆகவே இந்த நூல் என்பது, இந்த நூலை வாசிப்பது என்பது, இங்கு அன்புக்குரிய காந்தி கண்ணதாசன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நம்மை ஒரு விடுதலை ஆக்குகின்ற ஒன்று என்று. எப்பொழுதுமே இந்த மனம் கட்டுப்பாடு இவற்றையிலிருந்து விடுவிப்பது, மனதை கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிப்பது நூல்கள். ஒரு மன இறுக்கத்திலிருந்து நம்மை விடுவிப்பது நூல்கள். ஒரு சோகத்திலிருந்து, வருத்தத்திலிருந்து உங்கள் மனம் அதிலே வருத்தமாக இருந்தால் ஒரு நூலை எடுத்து படித்தால் உங்கள் மனம் மாறிவிடுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட மன இறுக்கத்தையும் மன வருத்தத்திலிருந்து உங்களை விடுவிப்பது நூல்களாக இருக்கின்ற நிலையை பார்க்கிறோம். இந்த நூலை உனக்கு பிடிக்குமா, நூலை வாசிப்பது உனக்கு பிடிக்குமா என்று கேட்டால் யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நீங்கள் வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த சுவாசம், மூச்சு, மூச்சுக்காற்றை உனக்கு பிடிக்குமா என்று கேட்டால் என்ன பதிலை சொல்வீர்களோ அதை போல்தான் ஒரு நூலை படிப்பது உனக்கு பிடிக்குமா என்பது. அதனால்தான் வாசிப்பவர்கள் நேசிப்பதை அவர்கள் சுவாசிப்பது. ஆகவே இந்த வாசிப்பது என்பதும் வாசிப்பதை நேசிப்பது என்பதும் நமது சுவாசத்தை போன்றதாகவே அமைந்திருக்கின்ற நிலையை நாம் பார்க்கலாம். அதே போல் சிலர் நான் தனிமையிலே இனிமை காண்கின்றேன் என்று சொல்வார்கள். அப்படி அவர்கள் தனிமையில் இல்லை என்பதை காட்டுவது நூல்கள்தான். ஒரு நூலை அவர்கள் படித்துவிட்டால் அவர்களுடைய நண்பனாக, தோழனாக இருப்பது நூல்கள். தனிமை என்பது மனிதனுக்கு இல்லை என்று வலியுறுத்தி சொல்லுவதும் அந்த நூல்களாக இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட அந்த நூல்கள் என்பது இங்கு காந்தி கண்ணதாசன் அவர்கள் தான் குறிப்பிட்டார்கள். அந்த சிந்தனை, அந்த சிந்தனையின் வழியாக வருகின்ற அந்த செயல் என்று. எந்த ஒன்றையும் பேசுவதற்கு முன்பு சிந்தி என்று சொல்வார்கள். சிந்தித்து பேச வேண்டும் என்று. அப்படி சிந்திப்பதற்கு காரணம் படிப்பு.
ரீட் பிஃபோர் you think என்று சொல்வார்கள். திங்க் பிஃபோர் you speak என்று சொன்னால் read before you think think என்று சொல்கின்ற அந்த நிலையை பார்க்கலாம். அதே போல் நூல்கள் என்பது ஒரு கனவு, உங்கள் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற கனவு. அந்த கனவு அது எப்படியெல்லாம் உங்களை மாற்றுகிறது என்பதுதான் அந்த நூலினுடைய வலிமை என்பதையும் நாம் சொல்ல வேண்டும். ஒரு நூலை வாசித்தால் ஒரு சிறைக்கதவு மூடப்படுகிறது என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போல்தான் ஒரு நூலை வாசித்தால் உலகத்திலே இருக்கின்ற ஏதோ ஒரு கதவு திறக்கப்பட்டு அங்கு இன்னும் அதிக ஒளியை தருகின்ற ஒன்றாகவே அந்த நூல்கள் இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஒரு நமது மாவட்ட ஆட்சியரை போல இருக்கின்ற ஒரு அறிவு கூர்மையானவர்களை பார்த்தால் நீ என்ன நூல்களை இவர்கள் வாசித்தார்கள் என்று கேட்க தோன்றும். அறிவு கூர்மை என்று வருகின்ற பொழுது அதோடு இணைந்து வருவதுதான் நூல் வாசிப்பு. நூல்களை படித்து கொண்டாலே அறிவு கூர்மையாகிவிடும் என்பதுதான் அதனுடைய பொருள். ஆகவே அப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் குழந்தைகளை பற்றி கூட சொன்னார்கள். குழந்தையினுடைய உலகத்தை இன்னும் நீங்கள் விரிவாக்க வேண்டுமென்றால் அதற்கு இருக்கின்ற ஒரே கருவி அவர்களிடையே நூலை படிக்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்துவதுதான். குழந்தையை வளர்ப்பதற்கு பல்வேறு சாதனங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்தாலும் நூல் வாசிப்பு என்கின்ற பழக்கத்தை மட்டும் நீங்கள் பழக்கப்படுத்தி விட்டால் அதைவிட சிறந்த ஒன்று குழந்தை வளர்ப்புக்கு காரணமாக இருக்க முடியாது என்பதையும் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நூல்கள் என்பது உங்களுடைய கனவு என்பது போல, உங்களுடைய வாழ்க்கை என்பது போல நீங்கள் பார்க்கின்ற இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய ஒரு வடிவமாகத்தான் நூல்கள் அமைந்திருக்கின்றன. இந்த நூல்கள் படிக்கின்ற பொழுது அது பிடிக்கவில்லை என்றால் அந்த உலகத்தினுடைய வடிவத்தை உங்களுடைய எண்ணத்திற்கேற்றாற்போல் கற்பனைக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்கின்ற திறனையும் அளிப்பது நூல்கள் தான். இந்த கதையினுடைய முடிவு சரியில்லையே என்று நினைக்கின்ற பொழுது நீ உங்களுக்கே அந்த எண்ணம் வந்துவிடும். இப்படி இருந்தால் இது சரியாக இருக்கும் என்று வருகின்ற அந்த எண்ணம், அந்த எண்ணத்தை, சிந்தனையை, அறிவாற்றலை மேம்படுத்தக்கூடியதாக நூல்கள் அமைந்திருப்பதையும் பார்க்கலாம். ஆகவே இந்த நூல்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற பொழுது பலவற்றை சொல்லலாம். அது உங்களையே மறு உருவாக்கம் செய்கிறது. நீங்கள் யார் என்று கேட்ட அந்த கேள்விக்கு பதிலை தருகின்ற நூல் உங்களுடைய வாழ்க்கையை உங்களையே மறுபதிப்பாக ஆக்கிக் கொள்கின்ற வசதியை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இந்த நூல்கள் வாங்குவது என்பதை அறிஞர்களிடம் நிரம்ப பார்க்கலாம். இப்போ நீங்களெல்லாம் அறிஞர்கள் தான், நிறைய புஸ்தகங்கள் வாங்க போறீங்க.
எராஸ்மஸ் என்கின்ற அறிஞர் சொன்னான், என்னிடையே இருக்கின்ற குறைந்த பணம் இருந்தாலும் கூட முதலில் நூலை வாங்குவேன். அந்த நூலை வாங்கிய பிறகு அதில் மீதி தொகை இருந்தால் உணவை வாங்குவேன் அல்லது உடையை வாங்குவேன். என்னிடையே இருக்கின்ற பணத்திலே முதலில் வாங்குவது நூல் என்று சொன்னான் எராஸ்மஸ். ஆகவே அறிஞர்கள் அவர்களுடைய எண்ணங்கள் பூரா நூல்களிலே இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். அதே போல் அவர்கள் குறிப்பிட்டது போல் நூல்களை போல ஒரு சிறந்த நண்பன் இல்லை. சிறந்த நண்பன் என்று சொல்லுவதை விட லாயல் ஃப்ரெண்ட் என்று நாம் சொல்லலாம். இந்த ஃப்ரெண்டு அப்படிங்கும்போது பல நண்பர்கள் இருப்பார்கள், கூடவே இருப்பார்கள். ஒரு சோதனை என்று வந்துவிட்டால் அந்த இடத்தை விட்டு ஓடிவிடுகின்றவர்களெல்லாம் நண்பர்களாக இருக்கின்ற அந்த காலத்திலே நம்முடைய நம்பிக்கைக்கு, நம்முடைய ஊக்கத்திற்கு அடிப்படையாக இருப்பது, சிறந்த நண்பனாக இருப்பது நூல்கள்தான். ஆகவேதான் நூல்கள் என்பது இன்றைக்கு நீங்கள் நூல்கள் வாசிப்பவர் என்றால் நாளைக்கு நீங்கள் தலைவர்களாகவே உங்களை மாற்றிக்கொள்கின்ற அந்த ஆற்றல் உடையதாக இருக்கிறது. அதனால்தான் ஒருவர் சொன்னார், today a reader, tomorrow a leader என்று. ஆகவே நூல்களை படித்தால் தலைமை பண்பும் நமக்கு வந்து விடுகின்ற அந்த திறனை எல்லாம் நாம் பார்க்கலாம். இன்னொருவர் கூட சொன்னார், நூல் படிப்பது என்பது டிஸ்கவுண்ட் டிக்கெட். ரொம்ப உங்களுக்கு ரொம்ப சலுகை விலையில் கிடைக்கின்ற, இப்போ கூட நூலை பார்க்கும்போது பத்து விழுக்காடு தள்ளுபடியெல்லாம் சொல்லுகிறது போல நீங்கள் சுற்றுப்பயணம் சொல்வதற்கு அளிக்கப்படுகின்ற ஒரு டிஸ்கவுண்ட் டிக்கெட். அதை படிக்கின்ற பொழுது பல இடங்களுக்கு செல்கின்ற, பல இடங்களை பற்றியெல்லாம் அறிந்து கொள்கின்ற வாய்ப்பை தருகின்ற ஒன்றாகவே அது இருக்கிறது. உங்களை பல இடங்களுக்கு குறைந்த விலையில் அழைத்து செல்கின்ற ஒரு சுற்றுலா எது என்றால் நூல்கள் தான். அதே போல் அதே போல சிறந்த என்டர்டைன்மெண்ட்டும் இல்லை. பொழுதுபோக்கிற்கு நூல்களை படிப்பது என்பது, பொழுதுபோக்கிற்காக சினிமா பார்க்கிறோம், ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்து ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம், அதனுடைய தாக்கம் அந்த ஒரு நாள் தான். ஆனால் பொழுதுபோக்கிற்காக படிக்கின்ற நூல்கள் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உங்களோடு வருகின்ற ஆற்றலை பெற்றது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நூல்கள் என்பது உங்கள் வீட்டிலே இருக்கின்ற மலர்களை போன்றது.
தோட்டத்தில் மலர்கள் இருக்கும், உங்கள் வீட்டிலே நூல்கள் இருக்கும், அதுதான் ஒரு சிறந்த வீடு என்று சொல்கிறார்கள். நூல் இல்லாத வீடு என்பது ஆன்மா இல்லாத மனம், ஆன்மா இல்லாத மனிதன் என்று சொல்கின்ற நிலையெல்லாம் பார்க்கிறோம். நூல்கள் இல்லாத வீடு பறவைகள் இல்லாத மரம் என்று ஒரு கவிஞர் சொல்லுவார். ஆகவே இந்த நூல்கள் என்பது நம்மை மாற்றுகிறது, நம்மை உயர்த்துகிறது. நம்மை உயர்த்துவதால் சமுதாயத்தை உயர்த்துகிறது, சமுதாயத்தை உயர்த்துவதால் ஒரு நாட்டையே மேன்மையடை செய்கிறது. அப்படிப்பட்ட நூல்களை உங்களுக்கு படிப்பதற்கு வாங்கி செல்லுவதற்கான வாய்ப்பை தருவதுதான் இதை போன்ற புத்தக திருவிழாக்கள். இந்த ஊரிலே இப்படிப்பட்ட திருவிழா நடைபெறுகிறது என்று சொன்னால் உங்களிடையே இருக்கின்ற அந்த மனப்பான்மை, வாசிப்பு திறன், அந்த வாசிப்பு பழக்கம், அதனால்தான் இந்த புத்தக திருவிழா வெற்றி பெறுகிறது. ஆகவே தொடர்ந்து இந்த நகரிலே மிக சிறப்பான முறையிலே ஒவ்வொரு ஆண்டும் இது நடைபெறும் என்பதற்கு எந்த ஐயமும் ஏற்படுவதற்கு நோக்கம் இல்லை, காரணம் இல்லை. ஏனென்றால் இன்று நீங்கள் இவ்வளவு பேர் வந்திருந்து இதை கேட்கிறீர்கள் என்று சொன்னால் உங்கள் மனதிலே இருக்கின்ற வாசிப்பு பயிற்சி பழக்கம். ஆகவே உங்களையெல்லாம் வாழ்த்தி நல்ல முறையிலே தொடங்கப்பட்டிருக்கின்ற இந்த புத்தக திருவிழா உங்களையும் மாற்றி சமுதாயத்தை மாற்றி நாட்டை மேன்மையுறச் செய்ய வேண்டும் என்று கேட்டு ஒரு நல்ல வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.